ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஏழு வாழிய நிலனே இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் டூ எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஒன், இந்திய தேசிய இராணுவத்தை டேஸின் தலைமையில் டேஸ் உருவாக்கினர். ஆப்ஷன் இ ஆன்சர் மோகன் சிங் ஜப்பானியர். செகண்ட் ஒன், சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? ஆப்ஷன் இ அல்லல் சேறு. தேர்ட் ஒன், இளங்கமுகு செய்கோலம் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஆ ஆன்சர் பண்பு தொகை வினைத்தொகை. ஃபோர்த் ஒன், நச்சிலைவேல் கோக்கோதை நாடு நல் யானை கோக்கிள்ளி நாடு இத்தொடர்களில் குறிப்பிடப்படுகின்ற நாடுகள் முறையே. ஆப்ஷன் இ சேர நாடு சோழ நாடு. ஃபிஃப்த் ஒன், வெறிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? ஆப்ஷன் ஆ ஆன்சர் மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். சிக்ஸ்த் ஒன், கூற்று இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். ஆப்ஷன் ஆ ஆன்சர் கூற்று சரி, காரணம் சரி. குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தில் குறிப்பிடத்தகுந்த தமிழக வீரர்கள் யாவர்? பேஜ் நம்பர் வந்து hundred and eighty four hundred and eighty five. Page number hundred and eighty ஃபோரில் அந்த ரெட் கலரில் எழுதியிருக்குல்ல, அதில் ஜான்சி ராணி, கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன், கேப்டன் தாசன். அப்புறம் next page hundred and eighty ஃபைவ்ல ராமு, அப்துல் காதர். இது வரைக்கும் குருவினாவோனுடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தாய் நாட்டுக்காக உழைக்க விரும்பினால் எப்பணியை தேர்ந்தெடுப்பீர்கள், ஏன்? தேர்ட் கொஸ்டின், மதுரை காஞ்சி பெயர் காரணத்தை குறிப்பிடுக. Page number hundred and ninety three. Page number hundred and ninety த்ரீல இந்த நூல் வெளியீடுன்னு இருக்கு இல்லையா, அதில் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்காங்க. இது குருவினா மூணோடைய ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின், உங்கள் ஊரில் உற்பத்தியாகும் பொருட்களையும் சந்தையில் காணும் பொருட்களையும் ஒப்பிட்டு எழுதுக. நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் கொஸ்டின், கருங்கொண்ட பச்சை பாம்பு எதற்கு ஓமைப்பட்டுள்ளது?
சிக்ஸ்த்து கொஸ்டின், அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ இவ்வடியில் சேற்றையும் வயலையும் குறிக்கும் சொற்கள் யாவை? அல்லல் வந்து சேறு, பழனம் வயல். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற முழக்கம் யாரால் எப்போது செய்யப்பட்டது? பேஜ் நம்பர் வந்து hundred and eighty three. Page number hundred and eighty த்ரீல இந்த தூண்களாக திகழ்ந்தவர்கள் இருக்கு இல்லையா, அந்த ஹெட்டிங்கில் நேதாஜின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து செய்தார் வரைக்கும் குருவினா ஏழோடைய ஆன்சர். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குறிப்பு வரைக Tokyo cadets, page number hundred and eighty three. Page number hundred and eighty த்ரீல வான்படை பிரிவு அப்படி இருக்கு இல்லையா, அந்த தெரியுமால, இதில் வந்து இந்தியாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கேடட்ஸ் வரைக்கும் எழுதிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பர்மாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே இருந்தது வரைக்கும், அடுத்து இங்கே காலையிலேருந்து ஓடுவார்கள் இது வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பனியிலும் மழையிலும் எல்லையை காக்கும் இந்திய வீரர்களின் பணியை பாராட்டி உங்கள் பள்ளி கையெழுத்து இதழுக்கு ஒரு துணுக்கு செய்தி எழுதுக. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மாகால் எடுத்த முன்னீர் போல இடம் சுட்டி பொருள் விளக்குக. ஃபோர்த் கொஸ்டின், தற்குறிப்பேற்ற அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக.
ஃபிஃப்த் கொஸ்டின், சேர சோழ பாண்டிய நாட்டு வளங்களை முத்தொள்ளாயிரம் வழி விளக்குக. பேஜ் நம்பர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டியில் இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது ஃபுல்லாக மிக்கது வரைக்கும் சிறுவினா அஞ்சோடைய ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், ஏமாங்கத நாட்டில் எவையெல்லாம் ஆயிரக்கணக்கில் இருப்பதாக திருத்தக்க தேவர் பாடியுள்ளார்? பேஜ் நம்பர் வந்து hundred and eighty eight. Page number hundred and eighty எயிட்டில் அந்த ஃபஸ்ட் பேராகிராஃப் அஞ்சாவது பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கங்க. வளம்லேருந்து ஆயிரம் வரைக்கும் சிறுவினா ஆறோடைய ஆன்சர். செவன்த் கொஸ்டின், பண்பாகு பெயர் தொழிலாகு பெயர் விளக்குக. பேஜ் நம்பர் வந்து டூ ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரடில் இந்த டேப்லெட் காலத்தில் இருக்கு இல்லையா, அதில் பண்பாகு பெயர்னு இருக்கா, அது எடுத்துட்டு அடுத்து தொழிலாகு பெயர். இது வரைக்கும் சிறுவினா ஏழோடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு நெடுவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதை கட்டுரை வழி நிறுவுக. செகண்ட் கொஸ்டின், ஏமாங்கத நாட்டு வளம் குறித்த வருணனைகளை நும் ஊரின் வளங்களோடு ஒப்பிடுக. பேஜ் நம்பர் வந்து hundred and eighty seven. Page number hundred and eighty செவனில் இந்த பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் பேராகிராஃப் செகண்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. தேர்டு ஃபோர்த்து நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. அதில் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இது வரைக்கும் நெடுவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், எங்கள் ஊர் சந்தை எனும் தலைப்பில் நாளிதழ் செய்தி ஒன்றை எழுதுக.